இந்த திருத்தலத்தில் திருவழிபாடு தலைமை ஏற்று கொண்டாட எனக்கு கிடைத்த வாய்ப்பை கிடைக்கப்பெறா வாய்ப்பாக நான் கருதுகிறேன். எல்லாருக்கும் புரியுதில்லை? ஒரு சில பேர் ஃபாரினர்ஸ் மாதிரி உட்கார்ந்துருப்பாங்க, ஒன்றும் புரியாது. நேராக அமெரிக்காவிலிருந்து ஜெர்மனியிலிருந்து வந்தவங்க மாதிரி. எனக்கு அந்த அளவுக்கு இங்கிலீஷ் தெரியாதுங்க. இங்கிலீஷில் PhD தான் பண்ணியிருக்கிறேன், அவ்வளோதான் தெரியும். நமது திருவண்ணாமலை மறைக்கோட்டமா விக்காரி மறைவட்ட அதிபரும் நமது வருங்கால திருவண்ணாமலை உலகமாதா திருத்தலத்தின் அதிபரும், அது எப்படி வரப்போகுது நான் சொல்ல போகிறோம். இப்போ எத்தனையோ திருத்தலம் இருக்குது, இன்னும் திருவண்ணாமலை உலக மாதா திருத்தலம் என்று அழைக்கப்படவில்லை, அழைக்கப்படும். அதனுடைய அதிகாரப்பூர்வமாக வெகு விரைவிலே வரப்போகின்ற வேலூர் மறைவட்ட ஆயர் அவர்கள் அறிவிப்பார்கள். அதற்கு முன்னோட்டமாக நான் முன்மொழிகிறேன், அவ்வளோதான். நான் ரிட்டையராக இருப்பதனால அதை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்க முடியாது. இருப்பினும் உலக மாதா திருத்தலம் ஒன்று இங்கு உதயமாவதை யாராலும் தடுக்க முடியாது. அந்த மறைவட்ட அதிபரும் இந்த உலகத்துக்கே என்று சொல்ல வேண்டும், நம்ம தாய்நாட்டுக்கும் இந்த உலகத்திற்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய ஒரு உதயமாக நமக்கெல்லாம் இருந்தவர் உங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியும். பேரருட்தந்தை எஸ். லூர்துசாமி அவர்களே, ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய உதயமாக இந்தியாவுக்கும் உலகத்திற்குமே இந்த நற்செய்தியை வத்திக்கான் அளவில் எடுத்து உரைத்த ஓர் உலகத்திற்கே ஒரு அம்பேத்கர்னா அவர் தான் சொல்லலாம். அந்த அளவுக்கு அவர் படித்திருக்கிறார், அனுபவப்பட்டவர், ஆழமானவர். அவர் பேச ஆரம்பித்தால் நம்ம எல்லாம் சிந்திக்க வைப்பார். நம்மை சிந்திக்க வைக்கும் பொழுது அவர் பேசிக்கொண்டே இருப்பார். அதை ஆற்றல் மிக்க தந்தை நமது வருங்கால உலக மாதா திருத்தலத்தின் பங்கு தந்தையாக அதிபராக வந்திருப்பது அவர் என்னுடைய நண்பர். நாங்கள் இருவரும் சேர்ந்து இந்திய அளவிலே இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக சேவை செய்தோம். இதெல்லாம் இப்பொழுது கூடாதென்று அமுக்கி வைத்து விட்டார்கள். அதெல்லாம் இங்கே பூசையில் சொல்ல ஆரம்பித்தால் நீங்கள் சண்டைக்கே வந்து விடுவீர்கள். இதெல்லாம் கூடாது என்று அமுக்கி வைத்து விட்டார்கள். காரணம், அவர்கள் எல்லோரும் சாதியத்தில் சகதியாக கலந்து விட்டவர்கள். சாதியம் என்பது ஒரு சகதி, ஒரு சேறு, ஒரு நாற்றம், ஒரு சாக்கடை. அதிலே அவர்கள் அமிழ்ந்து விட்ட காரணத்தினாலே இந்த உதயத்திற்கு அவர்கள் உதை கொடுத்து விடலாம் என்று நினைக்கின்றார்கள். அது முடியாது. காரணம் என்னவென்றால், இயேசு ஒடுக்கப்பட்டவரின் உதயம். ஒடுக்கப்பட்டவருக்கு உரிமை வாழ்வு வழங்குவேன் என்று இயேசுனார் தானே சொன்னார். அவரே நீங்கள் தோற்கடித்து விடுவீர்களா? உங்களில் யாராவது தோற்கடிக்க முயன்றால், விரும்பினால், தைரியம் இருந்தால் இங்கே எழுந்து சொல்லுங்கள், இயேசுவை தோற்கடிப்போம் என்று. இயேசுவை தோற்கடிக்க முடியாது என்றால் அவர் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு உரிமை வாழ்வு வழங்க ஆண்டவர் என்னை அனுப்பினார் என்று சொன்னார் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அப்படிப்பட்ட ஒரு உதயமாக, ஒரு உந்து சக்தியாக விளங்கியவர் தான் நமது திருத்தல பங்கு தந்தையாக நியமிக்கப்பட்டிருக்கிறார். இது நமக்கெல்லாம் கிடைத்த ஒரு பெரு வரம் என்று சொல்ல வேண்டும். அப்புறம் அருள் தந்தையர்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்கள பற்றி பேசினாக்கா அவங்கள பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டால் நல்லாவே பேசுவேன், அவ்வளோதான் தெரியாது. நல்லா பாடுறீங்க, இன்னும் நல்லா பாடணும். நல்லா தான் பாடுறீங்க, இன்னும் நல்லா பாடணும். அது இந்த திருத்தலம் உதயமான பிறகு இன்னும் வேறு விதமாக அந்த கோயரெல்லாம் வேறு விதமாக வளரும் என்று நினைக்கிறேன். அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள்லாம் வாய் திறந்து பாடினதை நான் பார்க்கவே இல்லை. இப்போ மதியானத்துக்கு பிரியாணி சாப்பிட்றதுக்கு காத்துங்கிறீங்களா? ஐயோ ஐயோ ஐயோ, நான்லாம் புது நன்மை வாங்கின அன்னைக்கு பிரியாணியெல்லாம் கிடையாது. என்றோடு நான் புது நன்மை உறுதி பூசல் வாங்கி ஒரே நாளில் எனக்கு கிடைச்சிச்சு. 80 ஆண்டுகள் ஆகின்றன. 80 ஆண்டுகளுக்கு முன்னால் நான் புது நன்மை உறுதி பூசலும் ஒரே நாளில் தான் வாங்கினேன். அப்போ எல்லாம் சொன்னாங்க, புது நன்மை உறுதி பூசல் வாங்கினவங்களுக்கு சொந்தக்காரங்க வாழைப்பழம்லாம் கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன கொடுத்தாங்களோ எனக்கு ஞாபகம் இல்லை. தெரு பக்கமாக வந்தேன், எங்கள் உறவினர்கள் யாராவது கூப்பிட்டு வாழைப்பழம் கொடுப்பாங்கன்னு. ஒருத்தர் கூட படுப்பாய் பசங்கெல்லாம் செத்துவிட்டானுங்க. ஒருத்தனால ஒரு வாழைப்பழம் கொடுக்கக்கூடாதா? பிஷனாரி பையன் நம்பர் 1. ஆனால் எனக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது சீப்பு சீப்பாக தாறு தாராக மக்களுக்கு கொடுத்தேன். சீப்பு சீப்பாக வாழைப்பழம் சீப்பு, அது கூட தாறு தாராக மக்களுக்கு வாங்கி கொடுத்தேன். பாருங்கள், ஒரு வாழைப்பழம் கிடைக்காத கஷ்டப்பட்ட சின்னப்ப நிறைய பேருக்கு வாழைப்பழம். சரி, இன்று ஒரு மகிழ்ச்சி மிக்க, என்னை பொறுத்தவரை ஒரு வரலாற்று மிக்க இந்த திருத்தல பங்கு மக்களாகிய உங்களுக்கு ஒரு வரலாற்று பெரிய வாய்ப்பாக இருக்கிறது என்று நான் கருதுகிறேன். அதற்காக இறைவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். சரி, உங்களை விட்டுடலாமா? நீங்கள் கேட்டகிசம் படிச்சிருக்கிறீங்கல்ல? படிக்கல? கேட்டகிசம் உடனே எல்லாரும் பார்த்து தலையை கீழே போட்டான் பாரு, எங்கடா கேள்வி கேட்டுற போகிறாங்க. கேள்விலாம் கேட்க மாட்டேன், கொஸ்டின் தான் கேட்பேன். நான் சிரிப்பை பாரு. நற்கருணை பற்றி ஒரு கேள்வி, உறுதி பூசலை பற்றி ஒரு கேள்வி. யார் முன்ன வந்து இங்கே பதில் சொல்கின்றார்களோ அவர்களுக்கு உடனடியாக இந்த திருத்தல பங்கு தந்தையாக வாய்ப்பு கொடுக்கிறேன். கேர்ளாக இருந்தால் என்ன பண்ணுறது? Sister superior. உறுதி நற்கருணை பற்றி ஒரு கேள்வி கேட்க போகிறேன். யாராவது ஒருத்தர், ஆண்களில் ஒருவர் அல்லது பெண்களில் ஒருவர் எழுச்சுவா. கேள்வி கேட்கணும்னு சொல்லும் போது பக்கத்தில் பார்க்குறாங்க எல்லாரும், எப்படி நீ போடி, நீ போடா. யாரா ஒருத்தவா வா வா மகனே, நீ தான் ஆண் மகனே சேர்ந்தவன். நீ அவங்கள பார்த்து சொல்லு, இயேசு நற்கருணையில் இருக்கிறார் என்று யார் சொன்னது? நற்கருணையில் இயேசு இருக்கிறாருன்னு யார் சொன்னது? இதை கேட்டு சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க, அதனால கேட்குறேன். சொல் சொல் சொல்.
அம்மா சொன்னாங்களா? அப்பா சொன்னாங்களா? கேட்டகிசம் டீச்சர் சொன்னாங்களா? யார் சொன்னது? சரி, ஏதாவது ஒருத்தர் சொல்கிறா. ஆன்சர் ரொம்ப சிம்பிள் ஆன்சர் சொல்லிட்டா எல்லாருமே சிரிப்பீங்க. சரி, உனக்கு பதில் நானே சொல்லிடுறேன், பரிசு எனக்கு வாங்கி கொடுத்துரு. யார் தெரியுமா? இயேசுவே தான் சொன்னார். இது ரொம்ப பேருக்கு தெரியாது. சிஸ்டர் சொன்னாங்க அப்படின்னு, டீச்சர் சொன்னாங்க அப்படின்னு பொண்ணுங்கெல்லாம் சொன்னாங்க. சிஸ்டர் டீச்சர்லாம் அப்புறம் தான். இயேசுவே தான் சொன்னார். அப்பத்தை எடுத்து ஆசீர்வதித்து இது என்னுடைய, அவர் தானே சொன்னார். அவர் சொன்னால் நம்பணுமா நம்பக்கூடாதா? Very good. மைக்கு அப்படி கொண்டு அப்படி வச்சிரு. உறுதி புஸ்தகத்தில் ஒரு கேள்வி, ஆண்களில் ஒருவர் அல்லது பெண்களில் ஒரு யாராவது ஒருத்தர் வாங்க. ஒரே ஒரு கேள்வி. சரி பரவாயில்ல, மூணே மூணு கேள்வி தான். நீ யாருக்கு? பெண்கள் இல்லையா? கேர்ள்ஸா நீங்கள்? அதுதானே நான் பெண்கள் நினச்சேன். உறுதி புஸ்தகத்தில் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்பேன். சரி, பெண்கள் வரலப்பா, பையன்களே ஒருத்தர் வந்துருக்கு, யாராவது ஒருத்தர் வாங்க. ஆ, சின்ன கேள்விதான். பூசை முடிஞ்ச உடனே உங்களுக்கு பரிசு கொடுக்கப்படும். நீ யார் சொல்ல, நீ யார் சொல்ல? அப்புறம் உங்கள் மேலே பூசை முடிஞ்ச உடனே திட்டு, ஏன் அந்த பொண்ணு நீ கொடுக்குற உபதேசம் உனக்கு என்ன வேலை இருக்கு? யாரும் இல்லை. உங்களுக்கு உறுதி புஸ்தகம் கொடுக்கணுமா? நான் சின்ன கேள்விதான். சரி, நீங்கள் எல்லாரும் எழுந்துரு. ஓ பரிசுத்த ஆவியே, நீங்கள் மட்டும் பாடு. 1 2. ஓ என்னை ஒளி அப்படி பிள்ளைங்களுக்கெல்லாம் சேர்ந்து ஒரு கைதட்டே உட்கார். எல்லோருக்குமாக ஓரிரு சிந்தனைகள். இன்றைக்கு எந்த தலைப்பிலே உங்களுக்கு உரையாற்றுவது என்று எனக்கு தெரியவில்லை. இருப்பினும் ஞாயிறு திருப்பலி, நமது திருத்தல ஆண்டு பெருவிழா, இதுக்காக வந்திருக்கின்ற காரணத்தினாலே ஒரு இரு சிந்தனைகளை ஆழமாக மனதில் பதிய வைத்து கொண்டு வீட்டுக்கு செல்லும். அதிலே ஒன்று நற்கருணையை பற்றி. பின்பற்றுகின்றவர்கள் நிறைய இருக்கிறார்கள். ஃபாலோவர்ஸ் இங்கிலீஷில் பின்பற்றுகின்றவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். சீடர்கள் சிலர் தான் இருக்கிறார்கள். Disciples are very few. அதான் இன்னைக்கு நற்செய்தி. ஃபாலோவர்ஸ்னால் நிறைய பேர். இந்த அரசியல் கட்சிகளுக்கெல்லாம், இந்த கட்சிகளுக்கு கணக்கே இல்லை. இப்போ ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க. எத்தனை? 1 கோடி 2 கோடி ஃபாலோவர்ஸ்ன்னு சொல்கிறாங்கல்ல, மெம்பர்ஸ். ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க. டிசைபிள்ஸ்னாக்கா நெருங்கி இருப்பவர்கள் ஒரு சில பேர் தான். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், நீங்கள் அதை புரிஞ்சுக்கிட்டா சரி. டிஎம்கே பார்ட்டின்னு ஒன்று இருக்குது, உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். எங்களுக்கு 2 கோடி மக்கள் எங்களை ஆதரிக்கிறவர்கள் இருக்கார்கள் சொல்கிறார். 2 இல்லை 3 கோடி கூட சொல்லிடலாம், அது பற்றி. ஆனால் நெருக்கமாக இருப்பவர்கள் யாருன்னா ஒரு சில பேர் தான். துரைமுருகன், பொன்முடி, உதயநிதி நெருக்கமாக இருக்கிறவங்க. ஸ்டாலின் அவர்களுக்கு நெருக்கமாக இருக்கிறவங்க ஒரு 4-5 பேர் தான். அவங்க தான் ரியல் ஃபாலோவர்ஸ்ன்னு சொல்கிறோம். அதாவது டிசைபிள், நெருக்கமாக இருக்கிறவங்க. இயேசு கிறிஸ்துவுக்கு நிறைய பேர் இருந்தாங்க, அவரை பின்பற்றுகின்றவர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. நெருக்கமாக இருந்தவர்கள் யாருன்னு சொன்னால் அப்போஸ்தலர்கள் தான். நெருக்கமாக இருந்தவர்கள் யாரு? அவங்களுக்கு சீடர்கள்னு சொல்கிறது, இங்கிலீஷில் டிசைபிள்ஸ்ன்னு சொல்கிறது. இந்த நெருக்கமாக இருக்கிறவங்களுக்கு தான் ஆண்டவர் இறுதியிலே நற்கருணை கொடுத்தார். இது ஃபாதருங்களுக்கெல்லாம் தெரியும். ஃபாலோவர்ஸுங்களாம் அங்கேயே அப்போ போயிட்டானுங்க. இவர் என்ன, இவர் தன்னுடைய உடலை கொடுப்பாராமே, சாப்பிடணுமாமே, இவர் ரத்தத்தை கொடுப்பாராமே, நாம் அதை குடிக்க வேண்டுமாமே என்று கேள்விப்பட்டு கொஞ்சம் மேலோட்டமாக இருக்கிறவங்க ஆண்டவரிடமிருந்து விடை பெற்று கொண்டு போய்விட்டார். இவரிடம் இனிமேல் நாங்கள் சேர மாட்டோம். ஆனால் ஆண்டவரிடத்தில் நெருக்கமாக இருந்தவர்களுக்கு தான் நற்கருணை ஆண்டவர் கொடுத்தார். ராப்போசனத்தின் பொழுது பாலவர்களுக்கெல்லாம் கொடுக்கல, நெருக்கமாக இருந்த அந்த அப்போஸ்தலர்களுக்கு தான் தன்னுடைய உடலையும் ரத்தத்தையும் கொடுத்தார். இதை இன்னொரு விதமாக கூட சொல்லலாம். இயேசுனுடைய திரு உடலையும் ரத்தத்தையும் நற்கருணையில் ஏற்றுக்கொள்கின்றவர்கள் என்று கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் தான். நாம் ஒன்றும் பெரிய ஆளுங்கள்லாம் ஒன்றும் இல்லை, சிறப்பான ஆளுங்கள்லாம் ஒன்றும் இல்லை, ஆண்டவருக்கு நெருக்கமானவர். அந்த நற்கருணையில் இயேசு இருக்கிறார் என்றும் அந்த திரு ரத்தத்தில் இயேசுனுடைய உண்மையான ரத்தம் இருக்கிறது என்றும் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாக நாம தான் விசுவசிக்கிறோம். கிறிஸ்துவை விசுவசிக்கின்றவர்கள், கிறிஸ்துவை நம்புகின்றவர்கள், கிறிஸ்துவை பற்றி பேசுகின்றவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க உலகத்தில். சில கோடிகள் இருக்கிறான்னு வச்சுக்கணுமே. அவங்கெல்லாம் நற்கருணை ஏற்றுக்கொள்வது இல்லை. அவங்கள ஏற்றுக்கொள்வதில்லை. அவங்க பேரை விட்டு சொல்ல மாட்டேன், ஏன்னா உங்களுக்கு சில பேர் அங்கேயும் போவீங்க இங்கேயும் போவீங்க, அதனால் உங்களுக்கு கோபம் வந்துடும். அதில் ஒரு சில பேர் சேர்ந்துக்குவாங்க. அவங்க நற்கருணை ஏற்றுக்கொள்வதில்லை. நீ ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் போ என்று ஆண்டவர் அன்னைக்கே சொல்லிவிட்டார். நான் சொல்வது உங்களுக்கு ஏற்புடையதாக இல்லை என்றால், உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் போங்கள், போவதென்றால் போங்கள் என்று சொல்லிவிட்டார் ஆண்டவர். தன்னுடைய அப்போஸ்தலர் பக்கமாக திரும்பி, நீங்களும் என்னை விட்டு போக விரும்புகிறீர்களா என்று கேட்டார். அந்த 12 பேர் உட்கார்ந்தாங்க. அவங்க பட்டு ஆண்டவர் திரும்பி கேட்க, நீங்களும் போய்விட விரும்புகிறீர்களா என்று கேட்டதற்கு பேதுரு என்கிற ராயப்பர் என்ன சொன்னார்? ஆண்டவரே, நாங்கள் எங்கே போவோம்? நாங்கள் இது பாட்டிலேயே வருதே, என்ன பாட்டு? பரவாயில்லையே, பரவாயில்லையே. யாரிடம் செல்வோம் இறைவா. அப்புறம் பாட வைக்கிறேன். ரொம்ப அருமையான பாட்டு. அந்த பாட்டை பாடும்போது நற்கருணையை ஏற்றுக்கொள்ளுகின்றவருடைய உள்ளத்தில் எழுகின்ற அந்த விசுவாசத்தினுடைய அழகு, அதனுடைய ஆழம் ஒரு அழகு வாழ்வு தரும் அப்படின்னு. எஃப் கார்டில் நீங்கள் வாசித்தீங்கன்னா கார்ட்ஸு கிட்ஸ்லாம் பிடிச்சி என்கிட்ட அந்த கார்ட்ஸை கொடுத்தீங்கன்னா பிச்சு உதறிடுவேன். அவ்வளோ அருமையான ஒரு கார்ட்ஸ். அப்புறம் வாசிக்கிறேன். இப்போ புரியுதாப்பா? இயேசுவுக்கு நெருக்கமானவர்களாம் யாரும் கை தூக்குங்க? எல்லாம் தான் கை தூக்குனா? இயேசுவை கும்பல் கும்பலாக பின்பற்றுகின்றவர்கள் யாரெல்லாம் கை தூக்குங்க? அதுலேயும் சில பேர் கை தூக்குவான். இயேசுக்கே புகழ்னுவான், நற்கருணை ஏற்றுக்க மாட்டான். இயேசுக்கே புகழும், பிரைஸ் லார்ட் அப்படின்னுவான், நற்கருணை ஏற்றுக்க மாட்டான். அப்போ அவன்லாம் யார்? இயேசுவை தூரத்தில் இருந்து ஏற்றுக்கொள்கின்றவர்கள், கிட்ட இருந்து ஏற்றுக்கொள்கின்றவர்கள்.
தூரத்திலிருந்து ஏற்றுக்கொள்கின்றனர். பிரைஸ் what, price what, இசைக்கே புகழ் அப்படி. அதில் அந்த கூட்டத்துக்கெல்லாம் நீங்கள் போவீங்க. அங்கேயும் போவாங்க சில பேர், இங்கேயும் சில பேர் வருவாங்க. அது நான் என்ன பண்ணுறது? அப்படி இப்போ நீங்கள்லாம் இயேசுனுடைய நெருக்கமான சீடர்களா? ஏன்னா மாதா இறைவனின் தாய். மாதாவை பற்றி இவ்வளவு அவ்வளவு போதும் அப்படின்னு சொல்ல முடியாது. அவ்வளவு சொல்லலாம், அவ்வளோ ஜெபிக்கலாம், அவ்வளோ பற்றி அவ்வளோ பிரசங்கம் வைக்கலாம். ஏனென்றால் அவள் இறைவனின் தாய், உலக மாதா, உலகத்திற்கே மாதா. மாதான்னா அப்படிப்பட்டவர். அவர் அருமையான அந்த தாயை பற்றி சொல்லணுமானா நான் ஒரு மணி நேரம் பேசினா கூட தொடக்க உரை தான் ஆற்றுவேன். அவ்வளோ மாதா பற்றி நான் பேசுவேன். அது இப்போ இன்றைக்கி நான் பேச மாட்டேன். காரணம் என்ன, இறங்குனா வெளியே ஏற முடியாது என்னால். அதற்கு பதிலாக ஒரு முக்கிய என்னுடைய எண்ணத்தை தெரிவித்து விட்டு மாதாவுக்கு ஒரு அழகான பாடல் பாடி நிறைவு செய்ய விரும்புகிறேன். என்னுடைய மனதில் இருந்த ஒரு ஆசை, ஒரு திட்டம், இந்த உலக மாதா கோயில் ஒரு திருத்தலமாக சேத்துப்பட்டு போல, காட்டுக்கோயில் போல, வேளாங்கண்ணி திருத்தலத்தை போல இது ஒரு பெரிய திருத்தலமாக மாற வேண்டும் என்று ஒரு எண்ணம் எனக்கு இருக்கிறது. அதற்கென்று சில சட்ட ரீதியாக செய்ய வேண்டியிருக்கிறது. நமது புதிதாக வந்திருக்கின்ற பங்குத்தந்தை அவர்கள் வேலூர் மறைமாவட்ட பரிபாலகரோடு அல்லது வரப்போகின்ற ஆயரோடு சேர்ந்து யோசித்து வெகு விரைவிலே திருவண்ணாமலை உலகமாதா கோயில் இந்த மறைமாவட்டத்திற்கு ஒரு பெரிய திருத்தலமாக உயர்த்தப்படக்கூடிய ஒரு அந்தஸ்தை அடைய வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். கைதட்டே. ஆகவே உலகமாதா கோயில், உலகமாதா கோயில், உலகமாதா கோயில் என்றதை விட திருவண்ணாமலை உலகமாதா திருத்தலம் என்று சொல்லி அந்த அன்னையனுடைய பக்தி மக்களுடைய மத்தியில் பரவும். நம்ம திருவண்ணாமலை கிரிவலம் எல்லாம் இருக்கிறது. இது திருவண்ணாமலை இன்றைக்கு மாநகராட்சியாக மாறி இருக்கிறது. மாநகரமாக மாறி திருவண்ணாமலை இந்த மாவட்டத்துக்கு தலைமையாக இருக்கின்ற திருவண்ணாமலை அனைத்து மத மக்களும் எந்த விதமான பேதம் இல்லாமல் ஒன்று சேர்ந்து வந்து இந்த கிரிவலத்திலே பங்கேற்று கொண்டிருக்கின்ற அத்தகைய அனுபவம் உள்ள இந்த ஒரு மாநகரம் உலக மாதா திருத்தலத்தில் மக்களை அன்னையை நாடி வர வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். ஆரோக்கிய தாயே ஆதாரம் நீயே, துயர் போக்கும் மரியே எம் பரிவே, ஆரோக்கிய தாயே ஆதாரம் நீயே, மரியே வாழ்க. எல்லாரும் மரியே மரியே வாழ்க. 3 4 5. தீராத போராட்ட வாழ்க்கை எங்கள் தீயில் போக்க வர வேண்டுமே. கரை சேராத ஓடங்களானோ எம திசை மீட்க வர வேண்டுமே. வேறெங்கு போவோம் வினை தீர வேண்டி, வேறெங்கு போவோம் வினை தீர வேண்டி, விளங்கோய தாயே உன் தயவானதாலே, ஆரோக்கிய தாயே ஆதாரம் நீயே, தீராத துயர் போக்கும் மரியே எம் பரிவே, ஆரோக்கிய தாயே ஆதாரம் நீயே, மரியே வாழ்க. 3 4 5. உம்மை நம்பி வந்தோர்கள் யாரும் என்றும் ஏமாந்த கதை இல்லையே. உன்னை தாழ்ந்த தினமோற்றும் நெஞ்சில் ஒரு துளியேனும் துயரில்லையே. விடியாத வாழ்வில் விழி வெள்ளியாக, விடியாத வாழ்வில் விழி வெள்ளியாக விளங்கோய தாயே உன் தயவானதாலே, ஆரோக்கிய தாயே ஆதாரம் நீயே, தீராத துயர் போக்கும் மரியே எம் பரிவே, ஆரோக்கிய தாயே ஆதாரம் நீயே, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே. 10 முறை மரியே வாழ்க. அம்மா ஆரோக்கிய தாயே, ஆரோக்கிய மரியே வாழ்க. மாதாக்கெல்லாம் சேர்ந்து ஒரு ஜோர கைத்தட்டு. கை தட்டாதவங்களுக்கு 3 நாளைக்கு கை வராது. மாதாவுக்கு கை தட்டாத கை எதுக்கு அந்த கை?
உலகமே தட்டுதுன்னாக்க நீ என்ன பெரிய பெரிய அப்போ உட்காந்துங்கிற, பரவாயில்லாம் கை தட்டிட்டீங்கல்ல. நிச்சயமாக அந்த அன்னையனுடைய அருள் நம்முடைய குடும்பங்களுக்கு அபரிமிதமாக கிடைக்கும். ஆண்டவராக இயேசு தன்னுடைய அன்னையோடு பயணித்து இந்த ஒரு கோயிலை திருத்தலமாக மாற்றவும், லட்சக்கணக்கான மக்கள் வந்து அந்த அன்னையை புகழ, அவளோடு சேர்ந்து இயேசுவை புகழ ஏற்றுக்கொள்ள இங்கே வர வேண்டும் என்றும் இந்த திருப்பலியின் வாயிலாக நாம் ஜெபத்தை ஏறெடுப்போம்.